Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு செய்தி. எக்ஸ்க்ளூசிவ்னா நம்ம இதை பேசி இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னே அது சமூக ஊடகங்களில் வைரலாக போயிட்டுருக்கோம். அந்த எக்ஸ்க்ளூசிவ் என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போகலாம். சூப்பர் ஸ்டார் Rajinikanth திரும்ப திரும்ப அவரை பற்றி பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் அவரை போற்றினாலும் எத்தனை பேர் அவரை தூற்றினாலும் அவர் மிக தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமை. அவரால் இந்த சினிமாவுக்கு எப்போதுமே நன்மை தான் விளைந்திருக்கிறது. ஒரு நாளும் வந்து அவரால் கெட்டவங்க அப்படின்னு யாரையுமே வந்து காட்டிட முடியாது. அது தயாரிப்பாளராக இருக்கட்டும், இயக்குனராக இருக்கட்டும், அல்லது விநியோகஸ்தராக இருக்கட்டும், திரையரங்க உரிமையாளராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அல்லது சக கலைஞர்களாக இருக்கட்டும், ரஜினியால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை நடந்திருக்கும். அந்த அளவுக்கு மிக நேர்மையான நேர்மறையான ஒரு சக்தியாக திகழ்பவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth. முன்னெல்லாம் வந்து எப்படின்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அதாவது ரஜினி நடிக்காத ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை வந்து எப்படியாவது ரஜினி சார் பார்த்துடணும் அப்படின்னு அந்த இயக்குனர் விரும்புவார், அல்லது தயாரிப்பாளர் விரும்புவார், அல்லது நடித்த கலைஞர்கள் விரும்புவாங்க. ரஜினி சார் பார்த்து அந்த படத்தை பற்றிய தன்னுடைய கமெண்ட், ஏன்னா அவர் என்றைக்குமே எந்த படத்தை பற்றியும் எதிர்மறையான கமெண்ட் அடித்ததே கிடையாது. அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும்தான் அவர் எடுத்துக்கொள்வார், பாராட்டுவார். அதனால் அவர்கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வாங்கிட மாட்டோமா, இந்த படத்தை பற்றி அவருடைய கருத்தை வாங்கிட மாட்டோமா அப்படின்னு தவிப்பாங்க. அவரை வந்து அவருக்கு டைம் நேரம் இருந்தால் உடனடியாக படத்தை பார்த்து அந்த படம் குறித்த தனது கருத்துக்களை வந்து அவர் கடிதமாக எழுதி கொடுப்பார். இந்த கடிதத்தை படத்தின் போஸ்டர்களில் பயன்படுத்துவாங்க. அது ஒரு மிகப்பெரிய விளம்பரமாக அந்த படத்துக்கு அமையும். நிறைய ரசிகர்களை படத்துக்குள்ளே கொண்டு வரும். பல படங்கள் பாலாவோட பிதாமகன் தொடங்கி இன்னும் நிறைய படங்களுக்கு வந்து Rajinikanth அது போன்ற கடிதங்களை வந்து கொடுத்துருக்காரு. அது வந்து பல வகையிலும் அந்த படத்துக்கு உதவியாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரஜினியை வந்து படக்குழு சந்திக்கிறது, அல்லது ரஜினி வந்து அந்த அந்த சம்மந்தப்பட்ட படத்தை அவரே பார்த்துட்டு போனில் அழைத்து பாராட்டுவது, இது எல்லாத்தையுமே வந்து தங்கள் படங்களினுடைய ப்ரொமோஷனுக்கு ஒரு விளம்பரங்களாக பயன்படுத்திக்கிட்டாங்க திரைப்பட கலைஞர்கள். அது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு உதவியாக இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா இசை வெளியீட்டு விழாக்கள். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் ஆரம்பத்தில் கிடையாது இவ்வளோ. அந்த 90களுக்கு பிறகு தான் இந்த இசை வெளியீட்டு விழாக்களுங்கிறது மிகப்பெரிய அளவில் நடக்க ஆரம்பிச்சது. இப்போ வந்து இசை வெளியீட்டு விழாங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய விஷயம் ஆயிடுச்சு. இந்த இசை வெளியீடு அல்லது டீசர் வெளியீடு இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth கலந்துக்க மாட்டாரா, அவர் கலந்துக்கிட்டால் நமக்கு ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் நினைப்பும் இன்றைக்கு எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் அத்தனை பேருக்கு வந்து அது வந்திருக்கு. Rajinikanth வந்து எல்லா இசை வெளியீட்டு நிகழ்ச்சிகளையும் கலந்துக்கிறதுல அவர் ரொம்ப செலக்டிவாக தான் கலந்துப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் Rajinikanth அவர்கள் கலந்துக்கிட்டார். அந்த படத்தை பற்றியும் வடிவேலு பற்றியும் அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசின பேச்சு இருக்க அத்தனை உண்மையானது, மனசுலேருந்து நேரடியாக பேசுனது. அந்த படத்திற்கான ஒரு ஆசீர்வாதமாகவே அது அமைஞ்சது. அது அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவர் பேசுனதால தான் அது வெற்றி படம் அப்படி சொல்லலை. ரஜினி மாதிரி ஒரு நேர்மறையான மனிதர் வாயிலிருந்து அவர் இதயத்திலிருந்து வருகிற வாழ்த்து உண்மையாகவே அந்த படத்துக்கு சாதகமாக அமைஞ்சுது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஈரம்னு ஒரு படம், அறிவழகன் இயக்கின படம், சங்கருடைய தயாரிப்பில் வந்த படம். அந்த படத்துக்கு இசை வெளியீட்டு விழா சத்தியம் தேட்டரில் நடந்தது. அதில் ரஜினிகாந்த் கலந்துக்கிட்டு வாழ்த்துனது வந்து இன்றும் மறக்க முடியாது. அதை அன்றைக்கு தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்த ராமநாராயணன் அவர்கள் வந்து சொல்லும்போது, மனிதரில் புனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அவர் நேரில் வந்ததே மிகப்பெரிய வாழ்த்து இந்த படத்துக்கு. அவர் வாயால் வந்து இந்த படத்துக்கு இப்படி ஒரு வாழ்த்து கிடைச்சிருக்கு, இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெறுனாரு. நிஜமாகவே அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற பசங்களுக்கு தெரியாது. அதே போல தான் பல படங்கள், விஜய் அல்லது விக்ரம், ஏன் அஜித், எவ்வளோ பேருடைய படங்களுக்கு வந்து அவர் நேரில் போய் வாழ்த்தியிருக்காரு, அந்த பூஜைகளுக்கு போயிருக்காரு. அந்த படங்களெல்லாம் மிகப்பெரிய வெற்றி படங்களாக மாறி இருக்கு. அண்மை கால உதாரணம்னு பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன். பொன்னியின் செல்வன் முதல் பாகத்துக்கு ட்ரெய்லர் மற்றும் இசை வெளியீட்டு விழா நடந்தது. அதில் நேரு உள் விளையாட்டரங்கில். அந்த நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த் பிரதான விருந்தினர் அவர் தான். அதில் கமல்ஹாசன் கூட கலந்துக்கிட்டார், நிறைய நடிகர்கள் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சியின் நாயகன் யாருன்னா ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த பேச்சு. அந்த பேச்சு அத்தனை உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. ஏன்னா அவருக்கு மிக பிடித்த நாவல் வந்து பொன்னியின் செல்வன். அதை பலமுறை படித்தேன்னு அவர் இடம் எடுத்துன்னு சொல்லியிருக்காரு. இந்த நாவல் எப்படி படமாக வரும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆவலாக இருந்தேன். இன்றைக்கி படமாக எடுத்துட்டாங்க. அதில் யார் யார் கேரக்டர் எப்படி இருக்கும், இதையெல்லாம் ரஜினிகாந்த் அரை மணி நேரத்துக்கு மேலே பேசின பேச்சை கேட்டு அந்த அரங்கமே ஸ்டன் ஆயிடுச்சு, ஸ்தம்பிச்சு போச்சு. அதன் பிறகு அந்த படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அப்போது படத்தில் நடித்த நாயகர்கள் ஜெயம் ரவி, கார்த்தி, இன்னும் படத்தில் பங்கேற்ற பலரும் சொன்னது என்னென்னா, இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி பெற்றதற்கு முக்கியமான காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு படத்தை பற்றி பேசின அந்த விதம், படத்தை பற்றி அவர் சிலாகிச்சது, இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் பெருசாக அந்த படத்தை கொண்டு போய் சேர்த்தது அப்படின்னு வந்து எல்லோருமே வெளிப்படையாக சொன்னாங்க. ரஜினிகாந்தோட பிரசன்ஸ் அப்படிங்கிறது அந்தளவு முக்கியத்துவம் மிக்கது, மக்கள் அந்தளவு மக்களை ஈர்க்கக்கூடியது. அதுக்காக தான் இவ்வளோ கதைகளை சொல்கிறேன். இப்போ விஷயத்துக்கு வருவோம். அடுத்து கமல்ஹாசன் நடிப்பில் அடுத்து வெளியாகவிருக்கிற படம் இந்தியன் 2. சங்கர் இயக்கத்தில் அனிருத் இசையில் இந்த படத்தினுடைய பாடல், முதல் பாடல் இன்னைக்கு வெளியாகி இருக்கு. மற்ற பாடல்கள் மற்றும் இது இந்த படத்தினுடைய முக்கியமான ட்ரெய்லர் இதெல்லாம் வந்து விரைவில் வெளியாக போகுது. அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சற்று முன் தகவல் கிடச்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியில் யார் சிறப்பு விருந்தினர்னா சாட்சாத் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அவர் தான் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர், தலைமை விருந்தினர். அவர் தலைமையில் இந்த இசை நிகழ்ச்சி நேரு உள்விளையாட்டு அரங்கில் ஜூன் 1ஆம் தேதி நடக்க இருக்கு. இந்த நிகழ்ச்சியில் இன்னும் 2 முக்கிய விருந்தினர்கள் கலந்துக்கிறாங்க. அவங்க தெலுங்கின் மெகாஸ்டார் என்று வர்ணிக்கப்படுகிற சிரஞ்சீவி அவர்கள், அடுத்து அவருடைய புதல்வன் இன்றைய தலைமுறையின் வசீகரன் நாயகன் ராம் சரண், இவங்கெல்லாம் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. ஆக இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விறுவிறுப்பான ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினியினுடைய பேச்சை கேட்கறதுக்கு இப்போ இருந்தே தயாரவங்க. நிச்சயமாக வந்து அந்த நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு மிகச்சிறந்த உரையை அவர் தருவார் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்தியன் படம் அவருக்காகவே உருவானது, சூப்பர் ஸ்டார் ரஜினிக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்தியன் படம். அந்த கதையில் ரஜினி நடிக்க மாட்டேன்னு சொன்ன பிறகு தான் அந்த கதையில் கமல்ஹாசன் நடித்தார். பல இடங்களில் சங்கர் சொல்லியிருப்பார். அந்த காட்சிகள் ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் இப்போ கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த காட்சியை ரஜினி நடிச்சா எப்படி இருக்கும், கமல் நடித்தார் அது எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். குறிப்பாக இந்த நாற்காலியிலிருந்து அந்த பலகையை தட்டி விட்டு நெடுமுடிவனை அடிக்கிற அந்த காட்சி இருக்க, அந்த கமல்ஹாசன் அந்த படத்தில் எப்படி பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். இதை ரஜினிக்காக சங்கர் கம்போஸ் செஞ்சிருந்தார், ரஜினி பண்ணியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணி பாருங்கள். அந்த இந்தியன் படத்தோட தொடர்ச்சி இந்தியன் 2 இந்த இசை வெளியீடு ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் ரஜினி கலந்துக்கிறாருன்னும் போது எவ்வளோ பகிர்ந்து கொள்ள எவ்வளோ ஃப்ளாஷ்பேக் இருக்கும். அதனால் மிகுந்த ஆவலோடு அந்த நிகழ்ச்சியை எதிர்பார்த்து காத்திருப்போம்.